அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது பாட்டியல் நூல்கள் குறித்த கருத்துக்கள். அதாவது பாட்டியல் நூல், அதனை எழுதிய ஆசிரியர், அது எந்த யாப்பு வகையில் அமைந்திருக்கின்றது, அதன் காலம் என்ன என்பதை பற்றி காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக இந்திரகாளியம், ஆசிரியரின் பெயர் அறிய கிடைக்கவில்லை. அதனுடைய யாப்பு அமைப்பு நூற்பா அமைப்பு, எட்டாம் நூற்றாண்டு. அவிநயம், இயற்றியவர் அவிநயனார், நூற்பா அமைப்பில் இருக்கின்றது, ஒன்பதாம் நூற்றாண்டு. பன்னிரு பாட்டியல், ஆசிரியர் பெயர் அறிய கிடைக்கவில்லை, நூற்பா அமைப்பு, பத்தாம் நூற்றாண்டு. வெண்பா பாட்டியல் அல்லது பட்சநந்தி மாலை, இயற்றியவர் குணவீர பண்டிதர், யாப்பு அமைப்பு வெண்பா, பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. அடுத்து வரையறுத்த பாட்டியல் அல்லது சம்பந்த பாட்டியல், ஆசிரியரின் பெயர் அறிய கிடைக்கவில்லை, கட்டளை கலித்துறை யாப்பில் பதினான்காம் நூற்றாண்டை சார்ந்த நூல். நவநீத பாட்டியல் அல்லது கலித்துறை பாட்டியல், இயற்றியவர் நவநீத நடனார், கட்டளை கலித்துறை யாப்பில் பதினான்காம் நூற்றாண்டை சார்ந்தது. சிதம்பர பாட்டியல் அல்லது விருத்த பாட்டியல், பரஞ்சோதி முனிவர் இயற்றியது, விருத்தப்பா அமைப்பில் பதினாறாம் நூற்றாண்டை சார்ந்தது. பிரபந்த மரபியல், ஆசிரியர் பெயர் அறிய கிடைக்கவில்லை, நூற்பா அமைப்பில் இருக்கின்றது, பதினாறு பதினேழாம் நூற்றாண்டை சார்ந்தது. அதாவது பதினாறாம் நூற்றாண்டினுடைய பிற்பகுதி, பதினேழாம் நூற்றாண்டினுடைய முற்பகுதி என்பதாக கூறப்படுகிறது. இலக்கண விளக்க பாட்டியல் வைத்தியநாத தேசிகர் இயற்றி இருக்கின்றார், நூற்பா அமைப்பு பதினேழாம் நூற்றாண்டு. தொன்னூல் விளக்கம் வீரமாமுனிவர் இயற்றியது, நூற்பா அமைப்பில் பதினெட்டாம் நூற்றாண்டை சார்ந்தது. சதுர் அகராதி வீரமாமுனிவரின் ஆசிரியரும் இறுதி நாளில் கண் இழந்து இருந்தவரும் ஆகிய சுப்ரதீப கவிராயர் இயற்றியது, பதினெட்டாம் நூற்றாண்டு. ஆனா நம்ம பாடப்பகுதி பள்ளி பாடங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னாக்கும் சதுர் அகராதி நம்ம வீரமாமுனிவர் இயற்றியது என்றுதான் நாம் பார்த்திருக்கின்றோம் இல்லைங்களா? இது ஒரு புதிய தகவல், குறித்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பிரபந்த திரட்டு, ஆசிரியர் பெயர் அறிய கிடைக்கவில்லை, பல யாப்புகளால் அமைந்தது. இது கடந்த பதிவில் நம்ம கூறியிருக்கின்றோம். பல யாப்புகள் என்னன்னா கட்டளை கலித்துறை, ஆசிரியர் விருத்தம், வஞ்சி விருத்தம், இந்த மாதிரி யாப்புகளில் அமைந்திருக்கும். பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் நூற்றாண்டை சார்ந்த நூல். அதாவது பத்தொன்பதாம் பதினெட்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதி, பத்தொன்பதாம் நூற்றாண்டின் முற்பகுதி. அடுத்து சுவாமிநாதம், சுவாமிநாத கவிராயர் இயற்றியது, விருத்தப்பா அமைப்பு பத்தொன்பதாம் நூற்றாண்டு. முத்தி வீரியம், முத்திவீர உபாத்தியாயர், நூற்பா யாப்பில் பத்தொன்பதாம் நூற்றாண்டு. பிரபந்த தீபிகை, பாப்புவையர் என்னும் முத்தி வேங்கட சுப்பையர் என்பவர் இயற்றிய நூல், விருத்தப்பா அமைப்பு பத்தொன்பதாம் நூற்றாண்டு. அடுத்ததாக பொருத்த விளக்கம், ஆசிரியர் பெயர் அறிய கிடைக்கவில்லை, நூற்பா அமைப்பில் பத்தொன்பதாம் நூற்றாண்டு. பிரபந்த தீபம், ஆசிரியர் பெயர் அறிய கிடைக்கவில்லை, நூற்பா அமைப்பு பத்தொன்பதாம் நூற்றாண்டு. யாப்பு நூல் ஆசிரியர் பெயர் அறிய கிடைக்கவில்லை, நூற்பா அமைப்பில் இருபதாம் நூற்றாண்டு. அடுத்து கல்லாடனார் கலாவியல். இது கல்லாடனார்னு சொல்லுவாங்க அல்லது கல்லார் அப்படி என்றும் கூறுவார்கள். அது யாப்பு அமைப்பு வந்து புற வெண்பாவில் இருக்கின்றது. காலம் அறிய கிடைக்கவில்லை. இதன் பிறகு வருகின்ற நூல்கள் எல்லாம் அப்படி தம்பா. பொருத்த வினாவிடை உரைநடை அமைப்பு, ஆசிரியர் பெயர் கிடைக்கவில்லை. செய்யுள் இலக்கணம், அதை வந்து கத்திய ரூபம் சொல்லி சொல்லுவோம், அது உரைநடை அமைப்பில். இலக்கண மணிமாலை உரைநடை அமைப்பில். அதாவது இந்த இருபதாம் நூற்றாண்டு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பாட்டியல் நூல்கள் இந்த உரைநடை அமைப்பில் தான் இருக்கின்றன. சரிங்களா? அடுத்து பாட்டியலும் இலக்கிய வகைகளும் என்னும் நூல் உரைநடை அமைப்பில். இவற்றை தவிர இன்னும் சில பாட்டியல் நூல்கள் இருக்கின்றன. அதாவது பாட்டியல் மரபு, தத்தாத்திரேய பாட்டியல், வருணர் பாட்டியல், சண்முக பாட்டியல், வாருண பாட்டியல், பெரிய முப்பயம், மாமூலர் பாட்டியல், திரு பிரவாசிரியர் தூக்கியல், செய்யுள் வகைமை, முள்ளியார் கலித்தொகை, பண்டார பாட்டியல், பொய்கையார் பாட்டியல். இந்த நூல்கள்லாம் இருக்கின்றது என்ற தகவல் மட்டும்தான் நமக்கு அறிய கிடைக்கின்றது. ஆசிரியர் பெயர் அல்லது யாப்பு அமைப்பு அல்லது நூலின் அமைப்பு, நூல் சார்ந்த காலகட்டம் எதுவுமே அறிய கிடைக்கவில்லை. சரிங்களா? இதனுடைய தொடர்ச்சியாக அடுத்த பதிவில் நாம் காண்போம். சரிங்களா? இப்ப மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.